தசரதா, நீ அப்பப்ப ரிலாக்ஸேஷனுக்கு ராமனை கூப்பிடுவல்ல. என்னவா தசரதன் ரொம்ப பீக்கில் வேலை செஞ்சுட்டே இருப்பான். அது ரொம்ப டென்ஷன் தானே, ராஜாவா இருந்தாலும் சும்மாவா? அதுவும் ஒரு சக்கரவர்த்தி, ஒரு கொடை கீழே உலகத்தை ராஜ்ய பரிபாலனம் பண்ணக்கூடியவர் எவ்வளவு இருக்கும் அவனுக்கு. நடுவில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும் இல்லையா? சுமந்திரகிட்ட சுவாமி போய் ராமன் அழைச்சிருவார் அப்படின்னு. பெரிய ஏழு கட்டுடைய அரண்மனை, பிரம்மாண்டமான அரண்மனை அயோத்தியில ஏழு கட்டுடைய அரண்மனை எப்படி இருக்கு? இன்னைக்கு பார்த்தா அப்படிதான் இருக்கு இல்லையா? இன்னைக்கு பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஏழு கட்டுடைய அரண்மனை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா இன்னைக்கு தெரியறது, அங்க போனா தெரியறது. அந்த மாதிரி நடுவுல சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு இருப்பான். அங்க ராமன் வரக்கூடிய அழகு, நடையழகு இருக்கே, கஜசிம்மகதி வீரம் ஷார்தூல விருஷபோபமோ, கஜகதி சிம்மகதி ஷார்தூலகதி ரிஷபகதின்னு நடந்து வரதே ஒரு அழகு, கம்பீரம். அப்படியே கண்ணை விரித்து விரித்து நடந்து வர அந்த அந்த அதை அப்படி சேவிச்சுட்டே இருப்பான். கிட்ட வருவா ராமன் வந்து அப்படி அப்பாவை கை கூப்பி சேவிச்சுட்டு, அப்பா நீங்க கூப்பிட்டீங்களா? சுமந்திரர் சொன்னார். ஆஹ் கூப்பிட்டேன். எதுக்கு கூப்பிட்டேன்? சுமந்திரர் உங்ககிட்ட சொன்னா? ஐயோ ராமா மறந்து போயிடுத்துறா, ஏதோ வேலையில உனக்கு ஏதோ சமாச்சாரம் சொல்லணுன்றதுக்கோசரம் கூப்பிட்டேன், மறந்து போயிடுத்து. சரி நீ போ, நான் அப்புறம் கூப்பிடுறேன் அப்படின்ட்டுருவார். இவன் உடனே திரும்பி போவான். எதுக்கு? முன்பிலும் பின்பழகிய பெருமாள். முன்பக்கம் பார்த்தா ஒரு அழகுனார், முன்பிலும் பின்பழகிய பெருமாள். முன்பக்கத்தை காட்டிலும் பின்னாடி இருக்கிற அழகு இருக்கே அது இன்னும் விசேஷமா இருக்கும். அதனால பின்னழக சேவிப்பான் தசரதன். வா போ இன்னும் ஒரு கால் வந்து போ, வா போ இன்னும் ஒரு கால் வந்து போ. சரின்ட்டு ராமன் அப்பா கை குவித்து சேவிச்சுட்டு வணங்கி விடை பெற்று கொஞ்ச தூரம் போனோடனே, ராமா ஞாபகம் வந்துருத்துறா, வா வா அப்படின்னு. ஏன்னா இப்ப முன்னழக சேவிக்கலாம். இப்படி முன்னழகையும் பின்னழகையும் ராமனை வரவழைத்து வரவழைத்து தசரதா நீ சேவிப்பியே, அந்த சமயத்துல இங்க பாத்திருக்கியா யார? ஏ செய்யுமே தபசிஸ்திதா, இந்த மகரிஷிகள்லாம் தசரதனுடைய டயஸ்ல உட்கார்ந்து இருக்கிறவா. அவன் பண்ற பஞ்சாயத்துல கவனிக்க மாட்டான், கையில ஜபமாலை வச்சுட்டு ராம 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 ராமன்னு ஜபம் பண்ணிட்டு இருப்பான். வேற காரியம் கிடையாது, ஜபம் பண்ணிட்டு இருப்பான். ஓய், இந்த ஜபமாலையை இங்க வச்சு உருட்டுவானே, ஒழுங்கா காட்டுக்கு போக வேண்டியதுதானே, காட்டுல போய் உட்காந்து ஜபம் பண்ணா முடிஞ்சு போச்சு அப்படின்னு. பைத்தியமே, ஜபத்தினுடைய பலன் என்ன? ராம தரிசனம். எதுக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தபம் பண்ற தவம் பண்றேன்னா ராமனை சேவிக்கிறதுக்கு தானே. அந்த ராமன் எங்க இருக்கான்? பிரத்யக்ஷமா எங்க இருக்கான்? இங்க தானே இருக்கான். இதை விட்டுட்டு காட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருப்பாளா? ஆகையால சபையிலேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற மகரிஷிகள் ஜபமாலையை உருட்டின்னு கண்ண மூடிட்டு இருப்பா. ஒரு கண்ணை திறந்து பார்க்க மாட்டா, பக்கத்துல அக்கம் பக்கத்துல என்ன நடக்குன்னு தெரியாது. தசரதன் ராமனை கூப்பிட்ட உடனே வா போ இன்னும் ஒரு கால் வந்து போனா டக்குனுடைய கண்ணை திறந்து அப்படியே அள்ளி அள்ளி பருகி பருகி ராமனுடைய அழகை சேவிப்பாடா. அதற்காகத்தான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்காவா. இவ்வளவு நாள் ஏன் இங்க இருக்கான்னு கூட தெரியாமல் கண்ண மூடி இருக்கிய தசரதா. ஏ சைமே தபசிஸ்திதா, இத்தனை மகாத்மாக்கள் உட்கார்ந்துட்டு இருக்கா. வசிஷ்டோபி மகாதேஜாஹ ஏ ச இமே தபசி ஸ்திதாஹ. தசரதருக்கு இருந்தாலும் மனசு ஒப்பல, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்தான். உடனே வசிஷ்டர் பர்யாய பாக்யாய பவானமுஷ்மை குர்யாத் சபர்யாம் குஷிகாத்மஜாய நிர்யாதுதானாம் வசுதாம் விதாத்தும் நிர்யாது ராமஹ சஹ லக்ஷ்மணேன. கவலைப்படாத தசரதா, நல்லதுதான் நடக்க போறது, நல்ல விசேஷங்கள் நடக்க போறது, ஒன்னும் விசாரப்படாத. விஸ்வாமித்திரருடன் ராமனை அனுப்பு, ராமனுக்கு சகல சௌபாகியம் சித்திக்க போறது என்றவுடன் அரகுற மனசு இனி மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா விஸ்வாமித்திரர் கோவிச்சுட்டார், மித்யா வாக்கியோசி, டேய் நீ மித்யா பிரதிஜை பண்ணிட்ட, பொய் சொல்லிட்ட, என்னை நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்ட, நீ என்ன வேணாலும் நான் தரேன், கர்த்தாச்சாகம் அசேஷேன தெய்வதம் ஹி பவான் மமன்னு சொன்ன, கடைசியில இப்ப எனக்கு ராமனை கொடுக்க மாட்டேன்ட்ட. சரி சரி ஆச்சு, நீ ஆச்சு உங்க ஆச்சாரியன் ஆச்சு, உன் காரியம் ஆயிடுது, நான் வரேன்டாப்பா, எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், உன் காசு போட வேண்டாம், உன் சைன்யம் வேண்டாம், எனக்கு யாகம் எப்படி நடத்திக்கணும்னு தெரியும், எப்ப நீ ராமனை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு மேல உங்ககிட்ட நான் எதையும் எதிர்பார்க்கிறேன்னு திரும்பினார் பாருங்க. உடனே வசிஷ்டர் சொன்னார், தசரதா அனுப்பு அனுப்புன்னார். என்ன சுவாமி அனுப்பு? இனி ஆச்சாரியன் வார்த்தைக்கு மறுபேச்சு கிடையாது. தசரதன் சித்தமாயிட்டான். உடனே ஏய் போய் ராமலட்சுமணன் அழைச்சிருவான்னா அதுக்குள்ள மகாபதிவிரதை யாரு? கௌசல்யா தேவி. அதனால்தான் விஸ்வாமித்திரர் கௌசல்யா சுப்ரஜா ராமன் விஸ்வாமித்திரர் சுப்பிரபாதம் பாட போறார்.
மகாபதிவிரதை அந்த கௌசல்யா தேவி. அப்பேற்பட்டவள் பசங்களுக்கு நன்னா புதுசா ட்ரெஸ் எல்லாம் போட்டு டப்பர் வேற டிஃபன் பாக்ஸ்ல அவளுக்கு தேவையான டிஃபன்லாம் எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் எடுத்து கொடுத்து, ஷோல்டர் பேக்கில் என்னென்ன தேவை அவளுக்கு, கார்த்தால ட்ரெஸ் என்ன, மத்தியானம் ட்ரெஸ் என்ன, சோப்பு என்ன, பேஸ்ட் என்ன, ப்ரஷ் என்ன. ஒருத்தராவது அப்பா அம்மா திருமண் பொட்டி எடுத்து கொடுக்குறாளா பசங்களுக்கு? வெளியூர் போனா திருமண் பொட்டி எடுத்துட்டு போகணும்னு சொல்றாளா? ஷேவிங் ரேசர் எடுத்துட்டு போகணும்னு சொல்றா, டூத் பிரஷ் எடுத்துட்டு போகணும்னு சொல்றா, தலைக்கு உடம்புக்கு பூசிக்கிறதுக்கு ஆயில் எடுத்துட்டு போகணும்னு சொல்றா. திருமண் பொட்டி எடுத்துட்டு போ, ரெண்டு செட்டு பூணல் கையில எப்பயும் வச்சுக்கோ, வெளில போனா உபயோகப்படும், சட்டுன்னு பூணல் மாத்திக்கிறதுக்கு. ஆஹ் வராதே. கௌசல்யா பண்ணினா சுவாமி அந்த காரியத்தை. பூணல் கொடுக்கல, ஏன்னா மகரிஷி கூட தான் போற, எப்படியும் கிடைச்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டான். ஆனா அவளுக்கு வாட்டர் பாட்டில், அப்புறம் அந்த சின்ன சின்னதா டப்பால என்னென்ன உண்டோ, சட்னி ஒண்ணுத்துல, ஜாம் ஒண்ணுத்துல, பன் பட்டர் ஜாம் ஒண்ணு, பிரெட் பட்டர் ஜாம் ஒண்ணு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கான். டிராவல் பேக்கோட பசங்களை ரெடி பண்ணி வச்சிருக்கான். தசரதர் பார்த்தாரு, இது எப்ப நடந்தது? விஸ்வாமித்திர நீரும் கான்வர்சேஷன் பண்ண பசங்களை ரெடி பண்ணி வச்சுட்டான். வந்தார், விஸ்வாமித்திரர் கிட்ட கொடுத்தார். கொடுத்துட்டு சரி அப்படின்னார். அவ்வளவுதான். விஸ்வாமித்திரர் போலாமா? என்னையா ஒரு thanks, okay போயிட்டு வரேன், ரெண்டு வாரத்தை சொல்லிட்டு நீ ஒன்னும் கவலைப்படாத, பத்து நாள்ல வரேன், பாஞ்சு நாள்ல வரேன்னு எதுவுமே இல்லை, கிளம்பிட்டார். விறு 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 விறுன்னு போறார். திரும்ப கூட இல்ல. ரோட்ல மக்கள்லாம் பாக்குறது, ஐயோ எந்த டாடி இந்த தாடி பின்னாடி பசங்களை இப்படி அனுப்பிச்சு வச்சிருக்கானோ தெரியலையே, அது மூஞ்சில பார்த்தாலே கடு கடு சிரி சிடுன்னு இருக்கு, இந்த வேகமா போறது. ராமலட்சுமணர்கள் கையில வில்ல எடுத்துல குடு குடு குடுன்னு பின்னாடி போறான். ஆழ அப்படியே ஜம்முன்னு அப்படியே கச்ச கட்டின்னு இருக்கான். தலையை நன்னா எஸ்கட் போட்டு கௌசல்யா தேவி பின்னி வச்சிருக்கா தெரியுமா? பசங்களுக்கு குடுமிய பின்றதுக்குனே இருப்பா. எங்க பாட்டிலாம் தலையை பின்னினான்னா பத்து நாளைக்கு அவரு அது தலை. அழகா நன்னா தலையை நன்னா குடுமியை நன்னா பிரிச்சு எண்ணெயை போட்டு வாரி அதுல இந்த அரணா கயிறு பட்டு நூல் வச்சிருப்பான். அந்த கயிறை வச்சு நன்னா கட்டி எஸ்கட் போட்டு கட்டிடுவான் தெரியுமோ? கௌசல்யா தேவி அந்த எஸ்கட் போட்டு கட்டுறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட். அதனால தான் கடைசியில ராம பட்டாபிஷேகத்துக்கு எல்லா குரங்கும் வந்து சொல்லியும் எல்லாருக்கும் ஒருத்தர் ஒரு டிபார்ட்மெண்ட் அசைன்மெண்ட் கொடுத்தா ராமன், நீ தளிகை பண்ணு, நீ போயிட்டு வந்து பார்க்கிங் இன்சார்ஜ் பார்த்துக்கோ, நீ வந்து ரிசப்ஷன் கமிட்டியில இருன்னா. கௌசல்யா தேவி கேட்டா, ராமா உன்னுடைய பட்டாபிஷேகத்துல எனக்கு ஏதாவது ஒரு அசைன்மெண்ட் கொடுன்னு. என்னம்மா வேணும்? ஏதாவது கூடண்டானு. ஐயோ நீ ராஜமாதாமான்னு, நீயே உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோன்னு. கௌசல்யா கேட்டா, இந்த தாரை ருமை அப்படின்னு இந்த குரங்குகளுடைய மனைவிகள்லாம் வந்திருக்கே, அவளுக்கெல்லாம் நன்னா தலையை நன்னா பின்னி விட்டு புஷ்பத்தை சூட்டுறோன்னு ஆசைப்படுறேன். ஐயோ எங்க ஊர்ல எல்லாமே குரங்கு மாதிரி தலையை பின்னிக்கிறது, நீ குரங்குகளுக்கு தலையை பின்னணும்னு ஆசைப்படுறியேமா, சரி உன் பாடுட்ட.
அதை ரிஜிஸ்டர் பண்ற ராமாயணத்துல. அந்த மாதிரி நன்னா அழகா எடுத்து கட்டி கோடாலி முடிச்சுன்னு பேரு. எங்க தேப்பெருமாளுக்கு சேவிக்கணும் கோடாலி முடிச்ச. எட்டாம் உற்சவத்துல பெருமாள் தொ திருப்பாலஞ்சாடி திருவஞ்சனத்துல கோடாலி முடிச்சு சாத்திப்பான். சில உற்சவங்கள்ல விசேஷமா கோடாலி முடிச்சிருக்கும். அப்படி ஜம்முன்னு எப்படி இருக்கும்? மை வண்ணனரும் குஞ்சி குழல் பின் தாழ, திருமுகம் திருமேனி கருப்பு, திருக்குழல் கற்றை கருப்பு. அதுக்கு ஆழ்வார் பாடினார், திருக்குழல் கற்றையை பார்க்கும் பொழுது திருமேனியை சத்த வெளுப்புன்னு சொல்லலாம் போல இருக்கு. சரி, இப்படி இருந்தா எப்படி முகம் சேவிக்க முடியும்னார்? மகரம் சேர் குழை இருபாடு இலங்கியாட, காதுல போட்டுட்டு இருக்கிற கடுக்கன் ரெண்டு பக்கம் போக்கஸ் லைட் மாதிரி இருக்கான். அந்த ராமனுடைய திருமுக மண்டலத்தை சேவை சேவை பண்ணியிருக்காரு. ஜம்முன்னு அந்த தலையை இழுத்து கட்டிண்டு, இடுப்புல கச்சம் கட்டிண்டு, கையில ஒரு சின்ன வில்லு, அம்பு, அம்பரா தூணி, அப்புறம் ஒரு ஷோல்டர் பேக். ஷோல்டர் பேக் ராமனை தூக்க விட மாட்டான் லக்ஷ்மணன், அவன் தான் தூக்கிப்பான். அவன் தான் அந்த பைய தூக்கிட்டு இருக்கான். அவன் ராமன் கிட்ட கொடுக்க மாட்டான், அந்த பையன் எடுத்து போட்டுட்டு இருக்கான். வேக வேகமா விறு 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 நடக்கிறான். சர்க்கு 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 நடக்கிறான். எங்க போனார்? அத்தியர்த்த யோஜனம் கத்வா சரவ்யா தட்சிணே தட்டே ராமேதி மதுராம் பாணீம் விஸ்வாமித்ரோபியபாஷத. சரயு தென்கரைக்கு போயிட்டா. அபியர்த்த யோஜனாம் கத்வா சரவ்யா தட்சிணே தட்டே, சரயு நதிக்கரைக்கு போயிட்டா. ஏன்னா ஒருவேளை புத்திர பாசத்துல தசரதர் திருப்பி கூட்டுடுவானோ, வாப்போ இன்னும் ஒரு கால் வந்து போடுற மாதிரி. விஸ்வாமித்திரே என்னைக்கு யாக ஆரம்பிக்க போறாரு? நான் இன்னைக்கு தானே நான் தேர் கொடுக்குறேன், நீர் நாளைக்கு போலாம், இன்னைக்கு ஒரு நாள் ராமர் கூட இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நிறுத்திடுவாரோன்னு பயம். ஏன்பா யாக சம்ரக்ஷணத்துக்கு தானே குழந்தை வேணும், அப்ப இவரே தேர்ல அழைச்சு போய் விடலாமே, காட்டுக்கு போற மாதிரி நடந்து எதுக்கு போகணும்? இன்ஃபேக்ட் தசரதன் ராமன் காட்டுக்கு போச்சே தேர் கொடுத்தான். விஸ்வாமித்திர யாக சம்ரக்ஷணம் போது ராமலட்சுமணன் நடக்க விட்டுட்டான். பயம், இவர்கிட்ட கேட்டா ஏழாகணும், என்ன பிரச்சனை? திடீர்னு முசுக்கு முசுடு புசுக்கு முசுக்குன்னு கோவம் வரும். இந்த விஸ்வாமித்திரருக்கு ஒரு சிஷ்யர் தான் நட்சத்திரேஷன் தெரியும்ல, அவன்கிட்ட இவர் என்ன சொல்றாரு, டேய் ஹரிச்சந்திரனை க்ளோஸா வாட்ச் பண்ற, அவன் கூடவே இருடா, ஒரு சிசிடிவிலாம் ஃபிக்ஸ் பண்ணுடா, ஆடியோ வீடியோலாம் கரெக்டா குவாலிட்டியா எடுடா. ஏன்னா என்ன சுவாமி விசேஷம், அவன் பொய் சொல்ல மாட்டேன்னு பிரதிஜை பண்ணிருக்கான்டா, அவன் பொய் சொல்ற அந்த மூமெண்ட்டை கேட்ச் பண்ணி டக்குன்னு ஹரிச்சந்திரனை கவுத்துடணும். தூ, இதான விஷயம். அதான் அவன் என்னைக்கோ பொய் சொல்லிட்டாங்க. யாரு? விஸ்வாமித்திர சிஷ்யர் நட்சத்திரேஷன் சொன்னான். எப்படா போய் சொன்னான்னு? என்ன சுவாமி இது, முதல் முதல்ல ஹரிச்சந்திரனை பார்க்கறதுக்கு அவனுடைய சபைக்கு நீரும் நானும் உள்ள போனோம். உடனே சிம்மாசனத்தை விட்டு இறங்கி ஓடி வந்து உம்மை விழுந்து சேவிச்சு, வரணம் வரணம் மகரிஷே, உம்மை போல ஒரு சாத்வீகரை பார்த்ததே இல்லைன்னு சொன்னானே.
இப்படி எல்லாம் கூட சிஷ்யால் இருந்தா அந்த ஆச்சாரிய நிலைமை எப்படி யோசிச்சு பாருங்க. உம்மை போல சாத்வீகரான ஒரு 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 மகரிஷி பார்க்கவே முடியாதுன்னு ஹரிச்சந்திரன் சொன்னானே, அதை விட ஒரு உலகத்துல வேற என்ன பொய் இருக்க முடியும்? அந்த மாதிரி உரு உருன்னு மூஞ்ச தூக்கி போட்டு போற. அபியர்த்த யோஜனாம் கத்வா அத்தியர்த்த யோஜனாம் கத்வா சரவ்யா தட்சிணே தட்டே. அங்க போன அது வரலாம் பசங்க வராளா வரலையா, என்ன நடக்கிறது ஏது ஒண்ணும் பார்க்கல, திரும்பி கூட பார்க்கல. போயிட்டு அப்படி திரும்பி வந்தார். ராமா அப்படின்னாராம். ராமேதி மதுராம் வாணீம் விஸ்வாமித்ரோப்யபாஷத. அகம் வேத்தி மகாத்மானம் ராமம் சத்திய பராக்கிரமம்னு சொன்னார். அங்க சாமே கிடையாது. அங்க தசரதன் நிர்பந்தம் பண்றார். எனக்கு ராமனை பத்தி தெரியும், ராமனை கொடு ராமனை கொடு அப்படின்னு கேட்டார். இப்ப ராமேதி மதுராம் வாணி விஸ்வாமித்ரோப்யபாஷத, ஹே ராமான்னு கூப்பிட்டாரா? ஏன் இதுல என்ன புதுசா இருக்கு? சரி கொஞ்சம் அழகா கூப்பிட்டு இருக்காரு அவ்வளவுதானே. விறுவிறுன்னு அரண்மனையை விட்டு கிளம்பி சரயூ நதிக்கரை வரையிலும் அரையோஜன தூரம் வேகமா வந்தாரே, என்ன யோஜனை பண்ணினார் தெரியுமா? தபார், இதுவரையிலும் வசிஷ்டர் ராமனுக்கு ஆச்சாரியன். ஓகே, இப்ப வசிஷ்டர் கிட்ட இருந்து ராமனை நான் அழைச்சிட்டு வந்துட்டேன். இனிமே ராமன் எனக்கு சிஷ்யன், அப்ப ராமனுக்கு நான் தானே ஆச்சாரியன். காரியம் முடிஞ்சு போச்சு. இனிமே வசிஷ்டர் வச்ச பேரை சொல்லி நான் ராமனை கூப்பிடக்கூடாது. அதுக்காக நான் ராமனுக்கு ஒரு புதுசா ஒரு பேர் வைக்க போறேன். அந்த பேரை வச்சுதான் நான் ராமனை கூப்பிடுவேன். சோ எந்த பேர் செலக்ட் பண்ணலாம்? விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரஹா பூத பவ்ய பவத் பிரபு சகசிரநாமம் சொல்லிட்டே வர. எந்த திருநாமம்? ஏகோனைக்க சவக்கிம் எத்பதம் எத்தத் பதம் அனுத்தமம். ஒரு அக்ஷரத்துல சொன்னாலும் சரி, ரெண்டு அக்ஷரத்துல சொன்னாலும் சரி, மூணு அக்ஷரத்துல சொன்னாலும் சரி, எங்கனே சொல்லிடும் இன்பம் பயக்குமே. எப்படி இருந்தாலும் அவருடைய திருநாமங்கள் யானி நாமானி கௌணானி விக்யாதானி மகாத்மனா ரிஷிபிப் பரிகீதானி தானி வக்ஷாமி பூதயே. யானி நாமானி கௌணானி குணப்பிரயுக்தானி கௌணானி குணப்பிரயுக்தானி யானி நாமானி கௌணானி விக்யாதானி ரிஷிபிகி பரிகீதானி. எல்லா மகரிஷிகளும் பேசியிருக்கா அந்த உயர்ந்த திருநாமத்தை. அதனால பல திருநாமங்களை சொல்லிட்டே வந்தார். கடைசியில என்ன எடுத்து, என்ன இருந்தாலும் வசிஷ்டா is victorious. ஏன்னா இந்த திருநாமத்திற்கு ஈடானது உலகத்துல வேற திருநாமம் இல்ல. ராமேதி மதுராம்பானி விஸ்வாமித்ரோபியபாஷத. ஆஹானர் விஸ்வாமித்திரர் சொன்னார். உடனே ராமலட்சுமணரிடத்துல பசங்களா என்ன கொண்டு வந்திருக்கீங்க? இல்ல அம்மா டிஃபன் கொடுத்துருக்கா, அப்புறம் ஜூஸ் கொடுத்துருக்கா, அப்புறம் குளுக்கோஸ் கொடுத்துருக்கா, அப்புறம் காஃபி சாப்பிட மாட்டேன் அப்படின்றதுனால பூஸ்ட் கொடுத்துருக்கா, தனித்தனி டப்பா எல்லாம் ஹீட் டப்பா எல்லாத்தையும் தூக்கி போடுங்கன்ட்டு, எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்கன்னு. என்ன போடு சரி. அப்புறம் பலேன தபசாம் லப்தே பலேத்யதி பலேதி ச வித்யேதே மயி காகுஸ்த வித்யேதே விதராமிதே. இப்போ உங்களுக்கு ஒரு மந்திர உபதேசம் பண்ண போறேன். அந்த மந்திரத்தை நன்னா ஜபம் பண்ணுங்கோ. அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணா பசி இருக்காது, தாகம் இருக்காது, சோர்வு இருக்காது, எந்த விதமான களைப்பும் தெரியாது, தூக்கம் வராது. வராதா? வராது. தூக்கம் வராதா? வராது. வராதா? உபன்யாசத்துல கூட வராது. அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணலாம் தான் ஆசையா இருக்கு இல்லையா? அது என்ன மந்திரம்ன்றது அகிர்புத்திரேன சம்ஹிதையில சொல்லப்பட்டிருக்கு. அந்த மந்திரம் ரொம்ப விசேஷமான. பலேன தபசாம் லப்தே பலேத்யதி பலேதி ச வித்யேதே மயி காகுஸ்ஸ வித்யேதே விதராமிதே. பலை அதிபலை என்பதாக அந்த ரெண்டு மந்திரங்களை உபதேசம் பண்றேனர். உபதேசம் பண்ணார். படுத்துக்கணும்னாரு. ஆ படுத்துக்கோணும். எங்க? புல்தர கட்டாந்தர நதிக்கரையில மெல்லனை மேல் கண் துகின்றாய் இன்றி நீ போய் கல்லணை மேல் கண் துயில கச்சனையோ கா குத்தா கரிய கோவே. பின்னாடி தசரதன் புலம்பல்ல பேசுவார். டே விஸ்வாமித்திரன் உனக்கு இருக்கிறா ஸ்கவுட் ட்ரைனிங் பண்ணாரா, என்சிசி ட்ரைனிங் இது. வெறும் கட்டாந்தரையில படுத்துக்கிறது. லக்ஷ்மணன் புஷ்ஷுன்னா பேசாம இருடாங்க. என்னன்னா எதுக்கு நாம இவர்கிட்ட ரெக்கமெண்டேஷனுக்கு காலேஜ் சீட்டுக்கா வந்திருக்கோம், நம்ம கண்ட இடத்துல படுக்க சொல்றாரு. அப்பா சொல்லிட்டாரு வாயை திறக்காது, இங்கதான் படுத்துக்கணும்னா படுத்துக்கலாம். தசரத நிருபசூனு சப்தமாபியாம் திருணசயனே அனுச்சிதே சகோஷிதாபியாம் திருணசயனே அனுச்சிதே சகோஷிதாபியாம் குஷிகசுதவச்சோனுலாலிதாபியாம் க்ஷணமிவ சா விபவௌ விபாவரீச்ச. அவர் சொன்ன உடனே சரிதான்ட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டா. விஸ்வாமித்திர கதை சொல்றார், நிறைய கதை சொல்லிட்டு இருக்கார். எங்க கட்டாந்தரையில படுத்துட்டு இருக்கிற பெருமாள் வீற்றில வீற்றிருந்து ஏழுலகம் தனிக்கோல் செல்ல வீவில் சீர் ஆற்றல் மிக்காலும் அம்மானை, சப்தலோகத்தையும் பரிபாலனம் பண்ணக்கூடிய பரமாத்மா. ஔதன்வதே மகதி சத்மனி பாசமானேன்னு சகசிரஸ்தூணாமணி மண்டபத்துல விஷ்ணோ பரமே பதே என்பதாக இருக்கக்கூடிய அந்த ஸ்தான விசேஷத்துல இருக்கிற பகவான்.
அப்பேற்பட்டதான அந்த பிரபுவை இவர் தரையில படுத்துக்கொண்டார். ராத்திரி எப்படி போச்சுன்னார், க்ஷணம் மாதிரி போயிடுத்தான், ஓடி போயிடுத்து க்ஷணம். ராத்திரி ராத்திரி எப்படி கழிஞ்சு? குஷிக சுத கதித நவ விவித கதா. தொண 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 சில பேர் ராத்திரி முழுக்க பேசிட்டே இருப்பா. இவன் தூங்குறாளா கேட்கிறாளா அதை பத்தி அவளை கவலை இல்லை, அவன் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பான். பேசணும்னு ஆசை வந்தா பேசிட்டு தான் இருப்பான், நிறுத்த கூட மாட்டான். அந்த மாதிரி பேச்சு பேசிட்டு இருக்கான், ரொம்ப ரசிச்சு கேட்டுட்டு இருக்கான். மறுநாள் கார்த்தால எப்ப எழுந்தார் என்ன தெரியல. பிரபாதாயாந்து சர்வர்யாம் விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி அபியபாஷத காகுத்சம் ஷயானம் பர்ண சம்ஸ்தரே. பதம் போடுறார் பாருங்க வால்மீகி. படத்துக்கு சே ரெண்டு பசங்க படுத்துண்டா, எழுப்பச்சே ஒருத்தனை தான் எழுப்புறார். இப்ப ரெண்டு பேரையும் சேர்த்து நான் எழுப்பணும். அப்ப அங்க ஒருத்தன் இருக்கானா ரெண்டு பேர் இருக்கானா? அப்ப ஒரு பிள்ளைய அழைச்சிருந்தாரா ரெண்டு பிள்ளைய அழைச்சிருந்தாரா? இல்ல ஒரு பிள்ளையை மட்டும் எழுப்பினா இன்னொரு பிள்ளைய அவன் ராஜகுமாரன் தானே. விஸ்வாமித்திரர் பார்ஷாலிட்டி பார்ப்பாரா? ஒரு ஆச்சாரியன் தன்னிடத்துல பயிலக்கூடிய எந்த சிஷ்யாலிக்கும் பார்ஷாலிட்டி கிடையாது. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் அவன் பாவிக்கணும்னு சாஸ்திரம் சொல்றதோ இல்லையோ, அந்த மாதிரி பார்ஷாலிட்டி பார்க்கக்கூடியவர் இல்லையே. பிரபாதாயாம் துஷர்வர்யாம் விஸ்வாமித்ரோ மகாமுனிஹி அபியபாஷத காகுஸ்தம் சயானோ பர்ண சம்ஸ்தரே. ராமனை பார்த்து தான் சொல்றார், ராமனை மட்டும்தான் எழுப்புறார். ராமன் ஒருத்தன் தான் அங்க தூங்குறானா, வேற யாரும் தூங்கலையானார். ஆமா சுவாமினார். என்ன காட்சி, எப்பேற்பட்ட காட்சி, எதை சேவித்தார்? கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யோ தெய்வமான்மிகோ கௌசல்யா சுப்ரஜா ராம கௌசல்யா சுப்ரஜா ராம. அவனை பெற்ற வயிற்றுக்கு பட்டம் கட்டுகிறார் மகரிஷி. என்ன நோன்பு நோற்றாலோ இவனை பெற்ற வயருடையாள் மண்ணு புகழ் கௌசலைதன் மணி வயிறு வாய்த்தவனே என்னுடைய இன்னமுதே ராகவனே சுப்பிரபாதம் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உன்ன புக்கவன் வாய் மறந்தார் போலே கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலென குறுகுமாறோ என் செய்கேன் உலகத்தீரே. கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. கங்கையின் புனிதமாய காவிரியின் நடுவு பாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கன் தன்னுள் எங்கன்மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனேன் மறந்து வாழ்கேன் ஏழையே ஏழையேனே கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே சங்கஞ்சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் மாறித்தனும் எழுந்தாற் போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபமிழிந்து இருளறிய சுடர்மணிகள் இணைக்கும் நெத்தி இனத்தொத்தி அணிபணமாயிரமார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணிவிளங்கு உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்க பெருநகருள் தண்ணீர் பொன்னி திரை கையால் அதிவருட பள்ளி கொள்ளும் கருமணியை கோமணத்தை கண்டு கொண்டு என் கண்ணினைகள் இன்று கொலோ களிக்குனாளே. அவனை பெற்ற வயிற்றுக்கு பட்டம் கட்டுகிறார் மகர்ஷி. உண்ணப்புக்கவன் வாய் வருந்தார் போலேன்னு. என்னையா பாக்கியம் பண்ணினாவ? சில பேர் தூங்குறத நாம பார்த்தோம்னு சொன்னா நமக்கு ராத்திரி தூக்கம் வராது. நாம படுத்தோம்னா எப்படி இருக்கும்னு இருக்கு, இது மூக்கு கிட்ட ஒரு நூல் விட்டா அது பறந்துதான், ஓ உசுரோட இருக்காருன்னு தெரிஞ்சுப்போம். அந்த மாதிரி அந்த உட்காரச்சே நளினம் இருக்கலாம், நிக்கச்சே நளினம் இருக்கலாம், பேசச்சே நளினம் இருக்கலாம். அவன் அறியாமல் அவன் தூங்கினான்னா அந்த நாளினியம் போயிடும் இல்லையா? ஆனால் ராமன் தூங்குற அழகை பார்த்தார். அவன் எப்படி இருக்கான்? கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு. ரெண்டு பிள்ளைகளாச்சேனார் இல்லையே, ஒருத்தன் தான் சேவை சாதிக்கிறான், இன்னொருத்தர் என்ன நிவாச சையாசன பாதுகாம் சுகோபதான வருஷாதப.